காலு கோரியோட பையன் ஜக்கு காலையில ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தான். காலுவும் கோரிக்காகமும் ஜக்குவுக்கு மாறி மாறி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஜக்கு, இன்னைக்காவது ஸ்கூல்ல இருந்து திரும்பும் போது எந்த பொருளையும் தொலைக்காம வா. ஒரு நாள் நோட்டை தொலைச்சிட்டு வர, ஒரு நாள் புக்கை தொலைச்சிட்டு வர, ஒரு நாள் பேனா, ஒரு நாள் பென்சில். நானும் அப்பாவும் எவ்வளவு கஷ்டப்பட்டு அதெல்லாம் வாங்கி தரோம் தெரியுமா? நீ என்னடானா ஈஸியா தொலைச்சிட்டு வர்ற.
அம்மா அம்மா, நானா எதையும் தொலைக்கிறது இல்லம்மா. என் கிளாஸ்ல படிக்கிற ஏதோ ஒரு பறவை இதையெல்லாம் வேணும்னே என் பேக்ல இருந்து எடுத்துடுது.
ஜக்கு, தினமும் வேற யாரோட பொருளும் திருட்டு போக மாட்டேங்குது. அது எப்படி தினமும் உன்னோட பொருள் மட்டும் திருட்டு போய்கிட்டே இருக்கு?
ஜக்கு, நீ கிளம்பு, ஸ்கூலுக்கு நேரம் ஆயிட்டு.
பிறகு ஜக்கு தன்னோட ஸ்கூல் பேக்கை எடுத்துக்கிட்டு ஸ்கூலை நோக்கி பறந்து போச்சு. இப்படி ஜக்கு போறப்ப வழியில சோனாக்குருவியோட பையன் கொக்குவும் புறாவோட பையன் ராஜுவும் ஜக்கு கூட சேர்ந்துட்டாங்க.
குக்கு, எனக்கு ஸ்கூலுக்கு வரவே பிடிக்கல. இன்னைக்கு நதி பக்கம் போய் ஜாலியா விளையாடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து இன்னைக்கும் என்ன ஸ்கூலுக்கு அனுப்பிட்டாங்க.
ஜக்கு, எங்க அம்மா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? படிக்கிற நேரத்துல படிப்பு, விளையாட வேண்டிய நேரத்துல விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. ஜக்கு, உன்னோட அப்பா அம்மா கஷ்டப்பட்டு பணம் சம்பாதிச்சு உனக்கு ஸ்கூல் பேக், புத்தகம், யூனிஃபார்ம், பேனா, பென்சில் இப்படி எல்லாம் வாங்கி கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. ஆனா நீ ஸ்கூலுக்கு வர பயப்படுற.
குக்கு சொன்னது அத்தனையும் உண்மைதான். ஜக்குவுக்கு ஸ்கூல்னாலே பயம். அதனால தன்னோட புத்தகம் நோட்டு எல்லாத்தையும் எங்கேயாவது தூக்கி போட்டுட்டு வீட்டுல வந்து யாரோ திருடிட்டாங்கன்னு பொய் சொல்றது ஜக்குவுக்கு பழக்கமாயிடுச்சு. இப்படி புத்தகத்தையும் நோட்டையும் தொலைச்சிட்டு வந்தா மறுநாள் ஸ்கூலுக்கு போக வேண்டியது இல்லைங்கிறது ஜக்குவோட நினப்பு. ஒரு நாள் ஜக்குவோட கிளாஸ்ல மீனா டீச்சர் பாடம் நடத்திக்கிட்டு இருக்க எல்லாரும் அவங்க பாடம் நடத்துறத உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஜக்கு மட்டும் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தான். ஜக்கு இப்படி தூங்குனத மீனா டீச்சர் பாத்துட்டாங்க.
குக்கு, ஜக்குவை எழுப்பு, எப்படி தூங்குறான் பாரு.
ஜக்கு ஜக்கு எழுந்திரு, எழுந்திரு ஜக்கு.
நான் ஒன்னும் தூங்கல, முழிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
டீச்சர் பாடம் நடத்துறப்ப யார் முழு மனசோட பாடத்தை கவனிக்கலையோ அவங்களுக்கு தான் தூக்கம் வரும். அப்படி பாடத்தை கவனிக்காம இருக்கிறவங்க வாழ்க்கையில பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
முழு மனசோட பாடத்தை கவனிக்கிறது ஈஸியான வேலையா என்ன? வர்ற டீச்சர் எல்லாம் பாடம் நடத்திக்கிட்டே இருந்தா எவ்வளவு பாடத்தை தான் கவனிக்கிறது? இருக்கிற ஏழு நாள்ல ஆறு நாள் ஸ்கூல் வச்சிடுறீங்க. விளையாடுறதுக்கு ஒரே ஒரு நாள் தான் கொடுக்குறீங்க. அந்த ஒரு நாளும் படிக்கிறது, ஹோம்ஒர்க்கு, அசைன்மெண்ட்டுன்னே போயிடுது.
ஜக்கு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஸ்கூல் பெல் அடிக்க குழந்தைங்க எல்லாரும் வீட்டுக்கு போனாங்க. குக்குவும் ராஜியும் தங்களோட பேக்கை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. ஆனா ஜக்குவோட மனசுல வேற மாதிரி எண்ணம் இருந்தது.
புத்தகம், நோட்டு, பேனா, பென்சில் இப்படி நாம ஒவ்வொன்னா காண அடிச்சுக்கிட்டு இருந்தா அந்த பொருளை மறுபடியும் வாங்கி நம்மள ஸ்கூலுக்கு அனுப்பிடுறாங்க. பேசாம ஸ்கூல் பேக்கை அப்படியே காண அடிச்சிருவோம். அப்ப எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க நம்ம அப்பா அம்மாவுக்கு எப்படியும் ரெண்டு மூணு நாள் ஆகும். அது வரைக்குமாவது நம்ம வீட்டுல ஜாலியா விளையாடலாம்.
இப்படி நினைச்ச ஜக்கு ஸ்கூல் பேக்கை எடுத்துக்கிட்டு பறந்து வந்துச்சு. பள்ளமான ஒரு இடத்த பார்த்த உடனே ஜக்கு அந்த பள்ளத்துல தன்னோட ஸ்கூல் பேக்கை தூக்கி போட்டுடுச்சு. இப்படி ஸ்கூல் பேக்கை தூக்கி போட்ட ஜக்கு இப்ப நிம்மதியா வீட்டுக்கு போச்சு.
ஜக்கு, உன்னோட ஸ்கூல் பேக் எங்க?
ஜக்கு இப்ப யோசிச்சு வச்ச மாதிரியே நடிக்க ஆரம்பிச்சான்.
அம்மா அம்மா, நான் பேக்கை கிளாஸ்ல வச்சுட்டு ரெஸ்ட் ரூம் போயிருந்தேன். அந்த சமயத்துல லாங் பெல் வேற அடிச்சிடுச்சு. எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் கிளாஸுக்கு வந்து பாக்குறப்ப என் பேக்கையும் காணோம். யாரோ வேணும்னே என் பேக்கை தூக்கிக்கிட்டு போயிட்டாங்கம்மா.
என்னடா ஜக்கு இது அதிசயமா இருக்கு. பேனாவை எடுப்பாங்க, பென்சிலை எடுப்பாங்க, அதிகபட்சமா புத்தகத்தை எடுப்பாங்க. இந்த மாதிரி பேகையவா முழுசா தூக்கிட்டு போவாங்கன்னு நான் கேள்விப்பட்டதே இல்லையே. யாருடா எடுத்திருப்பாங்க இப்படி?
அம்மா, நானும் அதை பத்தி தாம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஜக்கு, உனக்கு இப்ப பேகு, புக்கு, நோட்டு இப்படி எல்லாம் வாங்க நிறைய செலவாகும். அதுக்கான பணமும் நம்ம கிட்ட இல்லையடா இப்ப.
அம்மா, நீங்க பொறுமையா பணம் சேர்த்து ஒவ்வொன்னா வாங்குங்கம்மா. ரொம்ப அவசரப்பட வேணாம். நான் அது வரைக்கும் வீட்லயே இருக்கேம்மா.
சரி சரி, உங்க அப்பா வரட்டும், வந்த உடனே என்ன செய்யலாம்னு யோசிப்போம்.
கோரி அக்கா, ஜக்குவுக்கு புக்கு, நோட்டு, பேகு இப்படி எல்லாம் வாங்குற அளவுக்கு என்கிட்டயும் பணம் இல்ல. இருந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க, நாம புறா அண்ணாவை போய் பாப்போம்.
ஜக்குவை நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு சோனா. தினமும் ஏதாவது ஒரு பொருளை தொலைச்சிட்டு வந்துடுறான். இன்னைக்கு பாரு, ஸ்கூல் பேக்கையே தொலைச்சிட்டு வந்து நிக்கிறான்.
கோரிக்காகமும் சோனா குருவியும் புறாவை பாக்குறதுக்காக கிளம்பி போனாங்க.
சோனா, இப்ப நீ என்ன செய்யலாம்னு நினைக்கிற?
புறா அண்ணா, நம்ம எல்லாரும் ஆளுக்கு கொஞ்சம் பணம் போட்டு ஜக்குவுக்கு தேவையான புக்கு, நோட்டு, பேகு இப்படி எல்லாத்தையும் வாங்கி கொடுப்போம்.
பிறகு சோனா குருவி சொன்ன மாதிரியே எல்லாரும் பணம் போட்டு ஜக்குவுக்கு தேவையான பொருட்களை வாங்கினாங்க. புறா புத்தகம் வாங்க பணம் கொடுக்க சோனா குருவி பேக் வாங்கி கொடுத்துச்சு. கிளி புத்தகமும் நோட்டும் வாங்க, கோரி இருக்கிற பணத்தை வச்சு பேனா பென்சில் வாங்க, ஜக்கு ஸ்கூலுக்கு போக தேவையான எல்லா பொருட்களும் தயாராயிடுச்சு.
நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஜக்கு இனிமே ஸ்கூலுக்கு போக ரொம்ப நாளாகும்னு நினைச்சேன். ஆனா உங்களோட உதவியால இன்னைக்கே அவன் ஸ்கூலுக்கு போவான்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கோரி அக்கா, நண்பர்கள் எதுக்காக இருக்காங்க? இந்த மாதிரி சமயத்துல உதவுறதுக்காக தான் நண்பர்கள் இருக்காங்க. நீங்க இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போங்க. ஜக்கு இதையெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவான். கோரி இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனப்ப ஜக்கு நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தான்.
ஜக்கு ஜக்கு எழுந்திருடா செல்லமே, அம்மா உனக்காக என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு.
அம்மா இப்படி கூப்பிட்ட உடனே கண் விழிச்சு பார்த்த ஜக்கு வாழ்க்கையே வெறுத்துட்டான். அவனுக்கு ஒரு நிமிஷம் இதயமே நின்னுற மாதிரி ஆயிடுச்சு.
அம்மா அம்மா, நான் ஸ்கூலுக்கு போக தேவையான எல்லா பொருளையுமே வாங்கிட்டியாமா? இதெல்லாம் வாங்கறதுக்கு உனக்கு ஏதுமா பணம்?
என்னோட நண்பர்கள் கிட்ட கடன் வாங்கி தான் அம்மா இதெல்லாம் வாங்கியிருக்கேன் ஜக்கு.
அம்மா, கடன் வாங்கறது தப்புன்னு உனக்கு தெரியாதாமா?
மகனே ஜக்கு, படிக்கிறதுக்காக எவ்வளவு வேணாலும் கடன் வாங்கலாம், அதுல தப்பே இல்ல.
அம்மா, எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லு குக்கு, என்ன சந்தேகம்?
நாங்களும் ஜக்குவோட கிளாஸ்ல தான் படிக்கிறோம். எங்களோட பொருட்கள்லாம் எதுவும் திருட்டு போக மாட்டேங்குது. ஜக்குவோட பொருள் மட்டும் எப்படி காணா போகுது?
எனக்கும் அதுதான்டா குக்கு புரியவே இல்லை.
அம்மா, ஜக்கு கிளாஸ்ல பாடங்களை சரியா கவனிக்கிறதே இல்ல. படிப்புல அவனுக்கு விருப்பமும் இல்ல. எனக்கு என்னமோ ஜக்கு தன்னோட பொருட்களை வேணும்னே காணாடிச்சிட்டு வரான்னு நினைக்கிறேன்.
இல்ல குக்கு, அப்படி இருக்காது. எந்த குழந்தையாவது தன்னோட அப்பா அம்மாவுக்கு இவ்ளோ கஷ்டம் கொடுப்பாங்களா? இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு. ஒரு நாள் ஜக்கு இஷ்டமே இல்லாம தன்னோட ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருந்தான்.
ஜக்கு, நான் உன்னோட ஸ்கூல் பேக் திருட்டு போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், அது உண்மையா?
ஆமா டீச்சர், எந்த பறவையோ என்னோட ஸ்கூல் பேக்கை மொத்தமா திருடிக்கிட்டு போயிட்டாங்க.
கவலைப்படாத ஜக்கு, இனிமே அந்த மாதிரி ஆகாது. இப்ப நம்ம கிளாஸ்ல சிசிடிவி கேமரா வச்சிருக்கோம். இனிமே யார் பொருளை யார் எடுத்தாலும் நமக்கு தெரிஞ்சிடும்.
இதை கேட்ட ஜக்குவுக்கு ரொம்ப மூட் அவுட் ஆயிடுச்சு. பேக் இனிமே ஸ்கூல்ல காணா போயிடுச்சுன்னு சொல்ல முடியாதுங்கிறத நினைக்கிறப்பவே ஜக்குவுக்கு துக்கம் தொண்டையை அடைச்சது. இப்படி இதை நினைச்சுக்கிட்டே பறந்து வந்த ஜக்குவுக்கு மார்க்கெட்ல அடிக்கடி பாக்குற பிச்சைக்காரன் ஞாபகம் வந்தது. இப்படி பிச்சைக்காரன் ஞாபகம் வந்த உடனே ஜக்கு மார்க்கெட்டுக்கு போய் அவரை பார்த்தான்.
அம்மா தாயே, பிச்சை போடுங்கம்மா. அம்மா தாயே, பிச்சை போடுங்கம்மா.
தம்பி தம்பி, என்னப்பா பாக்குற? ஏதாவது காசு இருந்தா போட்டுட்டு போப்பா, ரொம்ப பசிக்குது, ரெண்டு நாளா சாப்பிடல.
ஐயா பிச்சைக்காரரே, உங்களுக்கு கொடுக்க என்கிட்ட பணம் எதுவும் இல்ல.
பின்ன ஏன்பா என்னையே பார்த்துக்கிட்டு நிக்கிற? அந்த பக்கம் போயேன்.
பணம் தான் இல்லைன்னு சொன்னேன், ஆனா வேற ஒண்ணு இருக்கு.
என்னப்பா அது? என்ன வச்சிருக்க?
அதுவா? அதுதான் என்னோட ஸ்கூல் பேக். என்னோட ஸ்கூல் பேக்கை தாரேன், அதை வித்து காசு எடுத்துக்குங்க.
அதை வச்சு நான் என்னப்பா பண்ண போறேன்? அதை அப்படியே எடைக்கு போட்டா கூட பத்து இருபது தான்ப்பா கிடைக்கும்.
அதனால பரவாயில்ல, வர பணம் எல்லாத்தையும் நீங்களே எடுத்துக்குங்க.
ஆமா, ஸ்கூல் பேக்கை என்கிட்ட கொடுத்துட்டா நீ எப்படி ஸ்கூலுக்கு போவ?
ஐயா, எனக்கு ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கல, அதனாலதான் ஸ்கூல் பேக்கை உங்ககிட்ட தாரேன்.
ஆமா, உங்க அம்மா அப்பா ஸ்கூல் பேக் எங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவ?
என்னோட அப்பா அம்மா கிட்டயா? அவங்க கிட்ட திருட்டு போயிடுச்சுன்னு சொல்லுவேன்.
இப்படி சொன்ன ஜக்கு தன்னோட ஸ்கூல் பேக்கை அந்த பிச்சைக்காரர்கிட்ட வச்சுட்டு பறந்து போயிடுச்சு.
அம்மா அம்மா, என்னோட ஸ்கூல் பேக்கை ரெண்டு திருடங்க புடுங்கிக்கிட்டாங்க.
என்னடா இது, ஸ்கூல் பேக்கை ஏன் திருடர்கள் திருட போறாங்க? ஆச்சரியமா இருக்குடா.
ஆமாம்மா, எனக்கு கூட ஆச்சரியமா இருக்கு. ஸ்கூல்ல இருந்து வர வழியில கத்திய காமிச்சு பணம் இருக்கான்னு கேட்டாங்க. இல்லன்னு சொன்னேன். உடனே என் ஸ்கூல் பேக்கை புடுங்கிக்கிட்டாங்க.
இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே வாசக்கதவை யாரோ தட்டுற சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்ட கோரியும் ஜக்குவும் வாசலுக்கு வந்தாங்க. கோரிக்காகவும் ஜக்குவும் வாசலுக்கு வந்தப்ப வாசல்ல சோனா குருவி, ஜக்கு, அப்புறம் இவங்க கூட அந்த பிச்சைக்காரரும் பேக்கோட நின்னுகிட்டு இருந்தாரு.
சோனா, இவர் யாரு? இவர்கிட்ட எப்படி ஜக்குவோட ஸ்கூல் பேக் போச்சு?
சோனா இப்ப நடந்த கதை எல்லாத்தையும் கோரி கிட்ட சொல்லுச்சு. ஜக்குவோட ஸ்கூல் டைரியில இருந்த அட்ரஸ வச்சு ஜக்குவை இவர் தேடிக்கிட்டு இருந்தப்ப நான் பார்த்தேன். பேகை கொடுங்க, நான் ஜக்கு கிட்ட கொடுத்துருன்னு தான் சொன்னேன். இருந்தாலும் இவர் ஜக்கு கிட்ட ஏதோ நேரா பேசணும்னு சொல்லி உங்க வீட்டுக்கே வந்துட்டாரு.
தம்பி, இந்தா உன்னோட பேக்கு, இத நீயே வச்சிக்க. படிக்கிற விஷயத்துல அம்மா அப்பாவையோ இல்ல சொல்லி கொடுக்கிற டீச்சரையோ ஏமாத்தணும்னு நினைக்காத. அது நீ உன்னையே ஏமாத்திக்கிற மாதிரி. நானும் உன்ன மாதிரி தான் சின்ன வயசுல அம்மா அப்பா இருக்கிற தைரியத்துல படிக்காம அவங்கள ஏமாத்திட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஒரு விபத்துல எங்க அம்மாவும் அப்பாவும் இறந்து போக நான் மட்டும் யாருமே இல்லாம தனியா அனாதையா நின்னேன். அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, நாம உயிரோட இருக்கிற வரைக்கும் படிப்பு மட்டும்தான் நம்ம கூடவே இருக்கும்னு. எனக்கு காலங்கடந்து புத்தி வந்ததால அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. என்னால அதுக்கப்புறம் படிக்க முடியல. என்னென்னவோ வேலை செஞ்சு பார்த்துட்டு இப்ப கடைசியா பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். இந்த பேக்கை நான் இவங்க கிட்டயே கொடுத்துட்டு போயிருப்பேன். இருந்தாலும் உன்னை பார்த்து என் கதையை சொல்லதான் நான் இவ்வளவு தூரம் வந்தேன். ஏன்னா எனக்கு வந்த இந்த நிலைமை இனி யாருக்கும் வரக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன்.
இப்படி சொன்ன அந்த பிச்சைக்காரர் பேக்கை ஜக்கு கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு.
அம்மா, நான் செஞ்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்ப எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சுமா. இனிமே இந்த தப்பை நான் எப்பவும் செய்ய மாட்டேன். முழு மனசோட என்னோட பாடங்களை இனிமே நல்லா படிப்பேம்மா.